வேதாகமத்தை பற்றி சில தகவல்கள்.
வேதாகமம் கிரேக்கம், எபிரேயம், அரமேயம் ஆகிய மொழிகளிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டது.
வேதாகமம் ஜெர்மனியை சார்ந்த மிஷனரி சிக்கன் பால்கி மற்றும் பல மிஷனரிகளால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டன.
பழைய ஏற்பாட்டில் மொத்தம் முப்பத்தி ஒன்பது புத்தகங்கள் கொண்டது.
புதிய ஏற்பாடில் மொத்தம் இருபத்தி ஏழு புத்தகங்களை கொண்டது.
ஆக அறுபத்தி ஆறு புத்தகங்களை கொண்டது நமது பரிசுத்த வேதாகமம். பழைய ஏற்பாட்டில் மொத்தம் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது அதிகாரங்கள் கொண்டது.
புதிய ஏற்பாடில் மொத்தம் இருநூத்தி அறுபது அதிகாரங்கள் கொண்டது. ஆக ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது அதிகாரங்களை கொண்டது நமது பரிசுத்த வேதம்.
பழைய ஏற்பாட்டில் மொத்தம் இருபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி பதினாலு வசனங்கள் கொண்டது.
புதிய ஏற்பாடில் மொத்தம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வசனங்களை கொண்டது.
ஆக மொத்தம் முப்பத்தி ஓராயிரத்தி நூத்தி எழுபத்தி மூணு வசனங்கள் கொண்டது நமது பரிசுத்த வேதாகமம். சிறிய அதிகாரம் சங்கீதம் நூத்தி பதினேழு.
பெரிய அதிகாரம் சங்கீதம் நூத்தி பத்தொன்பது.
சிறிய வசனம் யோபு மூணு ரெண்டு.
பெரிய வசனம் சங்கீதம் யோசுவா எட்டு முப்பத்தி மூணு.
மூவாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி நாலு கேள்விகளும்
ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி நானூத்தி அறுபத்தி எட்டு வச கட்டளைகளும்
நூ ஆயிரத்தி இருநூத்தி அறுபது வாக்குத்தத்தங்களும்
எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தீர்க்க தரிசன வசனங்களையும் கொண்டது நமது பரிசுத்த வேதம்.
இதிலுள்ள வே வேத வசனங்களை நாள்தோறும் படிப்போம், அதன்படி நடப்போம், அதில் உள்ள ஆசீர்வாதங்களுக்கு பாத்திரராவோம்.
நன்றி.
நன்றி.